தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் துஷ்டமாக நினச்சது கிடையாது. தன்னோட பயணிக்கிற வேலையாட்களாக இருக்கட்டும், மற்றபடி மக்கள்களாக இருக்கட்டும், யாரானாலும் அவங்ககிட்ட நேரடியாக போய் சந்தித்து பேசக்கூடிய ஒரு ஆண்மை கொண்ட ஒரு தைரியமான ஒரு புருஷோத்தமன் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தன்னோட படப்பிடிப்பு விழாவைகள் நடைபெறும்போது ஒரு வயதான பாட்டி வந்து, ஐயா உனக்கு நான் ஏதாவது எடுத்துகிட்டு வரட்டுமா ஐயா அப்படின்னு கேட்டோடனே, மதிய சாப்பாடு உன் வீட்டுக்கு தாம்மா வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு போகும்போது ஆத்தா சொல்லியிருப்பாரு மணி என்ன ஆகுதுன்னு சொல்லி 1:30க்கு சார்பாக அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. குடிசை வீட்டில் போய் அந்த வீட்டில் அமர்ந்திருந்து கொண்டாத்தா நான் வைக்கிறேன்னு சொல்லி வச்சு அந்த களியை ஊற்றி மீன் குழம்பு வச்சு கேப்டன் சாப்பிட்ருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் நடந்திருக்குது. அதெல்லாம் நம்ம சேனலில் வெளிப்படுத்துவோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PTN cinema. இதை பொறுத்த வரைக்கும் கேப்டன் புகழ் என்றுமே உங்களுக்கு நிலைத்திருக்கும். தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நிலடா என்று கேப்டன் வரலாறு இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் என்றும் நிலைத்திருக்கும் கேப்டன் புகழ்.